அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதல் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவா குரு பகவான் பாத்தீங்கன்னா மனிதர்கள்ல அனைவருக்குமே ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது குரு பகவான் தாங்க. அப்போ இந்த குரு பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷ காலங்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்து அனைத்து ராசி அன்பர்களுக்குமே அனைத்து நல்ல பலன்களையும் தருகின்ற காரணத்தால இந்த குரு பெயர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்கிறோம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அப்போ விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் முடிய, கேட்டை ஒன்று முதல் நான்கு பாதங்கள் முடிய. அப்போ இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு இப்போ விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் காலபுருஷனின் எட்டாவது ராசியாக இந்த விருச்சக ராசி இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதி பாத்தீங்கன்னா செவ்வாயா இருக்கிறாரு. அதிகமாக வைராக்கியம் உள்ள ராசி அப்படின்னா அது விருச்சக ராசி. மேஷ ராசிக்கும் பாத்தீங்கன்னா செவ்வாய் தான் வராரு. அது வந்து சரராசி, ஆண் ராசி. விருச்சக ராசி வந்து பாத்தீங்கன்னா பெண் ராசி. அப்போ பெண் ராசி அப்படின்னா ஓரளவு இதுல சாந்த குணம் இருக்கும். இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் தேள் வந்து சிம்பிளாக இருக்கும். அப்போ தேள் வந்து எங்க இருக்கும்? பொந்துக்குள்ளதான் இருக்கும். அப்போ விருச்சக ராசி அப்படின்னாலே தனிமையில அதிகமாக இருக்க விரும்புவாங்க. கோபத்தை மனதுக்கு உள்ளதா வச்சிருப்பாங்க, வெளியே காட்டிக்க மாட்டீங்க. தேவையான பொழுதுதான் அந்த கோபம் வெளிப்படும். தேளை போயிட்டு நீங்க பொந்துல போயிட்டு அதை நோண்டுனாதான் அந்த தேள் வந்து கடிக்க வரும். அப்போ இவங்களை போய் சீண்டுனா அப்போதான் இவங்களுடைய சுய ரூபமே வெளியே வரும் அப்படின்னே சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரங்கக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும். நியாயத்திற்காக போராடுறவங்க தப்புன்னு தெரிஞ்சிச்சா அந்த இடத்த விட்டு வெளியேறிடுவாங்க, அந்த இடத்துல இருக்கவே மாட்டாங்க. அப்போ இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் ஆறாம் இடத்துல பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. வருட ஆரம்பத்துல மே மாதத்திற்கு பிறகு ராசிக்கு ஏழாம் இடத்துல பயணம் செய்ய போறாரு. முதல்ல குரு பயிற்சியை பார்க்கறதுக்கு முன்னாடி குரு உங்களுடைய ராசிக்கு எப்பேற்பட்ட கிரகம், நன்மை தரக்கூடிய கிரகமா அப்படிங்கிறத முதல்ல பாத்துக்கலாம். உங்களுடைய ராசிநாதனுக்கு செவ்வாய்க்கு மிக நிறைய நட்பு கிரகம் அப்படின்னா அது குரு குரு பகவான் தாங்க. அப்போ இரண்டு ஐந்து கூடிய யோகாதிபதியா வராரு. யோகாதிபதி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா யோகாதிபதி அப்படின்னா நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நன்மைகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கக்கூடியவர் யோகாதிபதி. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு பார்த்தோம்னா உங்களுடைய ராசியவே குரு பகவான் பார்வை செய்கிறாருங்க. சந்திரனையே குரு பார்க்கின்ற காரணத்தால உங்களுக்கு குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்போ இதுவரை பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் உங்களுக்கு விமோச்சனம் பிறக்க போகிறது. குருதான் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். திருமணம், சுப நிகழ்ச்சி, பொருளாதாரம், குழந்தை பேறு, இப்படி அனைத்து செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய தகுதி படைத்த கிரகம் அப்படின்னா அது குரு பகவான் தாங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த சுபரான குரு பகவான் உங்களுக்கு ராசியவே பார்க்கறது முதல்ல உங்களுக்கு தன்னம்பிக்கையை அதிகரிக்க போகுதுங்க. பொருளாதார கஷ்டம் தீரப்போகிறது. தனாதிபதியே ராசியை பார்க்கின்ற காரணம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். பன்னிரெண்டு ராசியில இந்த குரு பயிற்சியில அதிக நன்மை அடைய போகிற ராசி அப்படின்னா அதுல விருச்சிக ராசியும் ஒண்ணு. குறிப்பா ஏழாம் இடம் தான் களத்திர பாவகம். அப்போ ஐந்தாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறாருங்க. உங்களுக்கு ஐந்து வந்து காதல், ஏழு வந்து திருமணம். அப்போ நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காதல் திருமணம் கைகூடி வரக்கூடிய அமைப்பு உண்டு. பெற்றோர்களின் சம்மதத்தோடு உங்களுக்கு காதல் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள் சிறப்பாகவே இருக்கு. மேலும் இங்க ஐந்தாம் இடத்தை குழந்தைகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஐந்தாம் இடத்த அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தால குழந்தைகளால் மனமகிழ்ச்சி உங்களுக்கு சிறப்பாக உண்டு. வயதானவங்களாக இருந்தீங்க அப்படின்னா குழந்தைகளால் உங்களுக்கு ஆதரவு ஏற்படும். இதற்கு பிறகு அதிக நன்மை அடையக்கூடிய ராசிகள் அப்படின்னா விருச்சிக ராசியும் ஒன்று சொல்லியிருந்தோம். அதற்கு காரணம் அப்படின்னா ஒருவருடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய பாவகம் அப்படின்னா அது பதினோராம் இடம். பதினோராம் இடத்துல உங்களுக்கு நல்ல கிரக சேர்க்கை, குருவினுடைய பார்வை இருந்தாலே ஒருவரின் ஆசை, கனவு, லட்சியம் அனைத்துமே நிறைவேறும். அப்படிப்பட்ட நிலையில இருக்கும் பொழுது குரு ரிஷபராசியில இருந்து அவருடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வம்பு வழக்குகள் ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அதுல வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. பாட்டனார் சொத்துக்கள் மூலமாக ஏதாவது பங்காளி சண்டைகள் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் இப்போ முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த குரு பயிற்சிக்கு பிறகு. முக்கியமா நீண்ட நாட்களாக திருமண தடை இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு பிறகு பார்த்தோம்னா உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்குதுங்க. அதே சமயத்துல குழந்தை பேரு தாமதமாகிட்டே இருக்கு, அதுக்காக நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன் அப்படின்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தோம்னா குழந்தை பேரு கிடைக்கிறதுக்கான அமைப்புகள். ஏன்னா அஞ்சுக்கு அதிபதியே ராசியை பார்க்கிறாருங்க. அப்போ குழந்தை பேருக்கு மெடிக்கல் மூலமாக உங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சிறப்பாகவே இருக்கு. மாணவர்களுக்கு படிப்பு ரொம்ப அற்புதமாக இருக்க போகிறது. ஐந்தாம் இடம் பொறுத்த வரைக்கும் மனப்பாட சக்தியை குறிக்கக்கூடிய அமைப்பு. மாணவர்கள் படிப்புல நல்லா அக்கறை செலுத்துவீங்க. கலைத்துறையை குறிக்கக்கூடிய பாவகம் ஐந்தாம் இடம் தாங்க. அப்போ ஐந்தாம் இடத்து அதிபதியாக இருந்து ராசியை பார்க்கின்ற காரணத்தால கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு சிறப்பு அடையக்கூடிய காலகட்டம் இந்த குரு பயிற்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சினிமா துறையில இருக்கிறவங்க சின்ன துறையா இருக்கட்டும் வெளித்துறையா இருக்கட்டும், அடுத்த நிலையாக இப்ப யூடியூபும் இருக்கு. அப்போ அதையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். அவங்களும் சிறப்படையக்கூடிய காலகட்டம் இந்த குரு பயிற்சி. மே மாதத்திற்கு பிறகு பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த கலைத்துறையில நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பொருளாதார உயர்வு உண்டு. சந்திரனை குரு பார்க்கும் பொழுது சமுதாயத்துல நல்ல ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய சொல் வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு குரு பயிற்சி. அதே நேரத்துல அக்கௌண்ட்ஸ், ஃபினான்ஸ் உபதேசம் செய்யக்கூடிய வேலையில இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய புகழ் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இந்த குரு பயிற்சி அமைய போகுது. சொந்த தொழில புதிய முதலீட்டை அதிகரிக்கலாமா? சொந்த தொழில லாபம் எப்படி இருக்கும்? முன்பே சொன்னது போல லாபஸ்தானத்தையே உங்களுக்கு குரு பார்க்கிறாரு, தனாதிபதியே லாபஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. அப்போ உங்களுக்கு பண வரவும் லாபமும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக உங்களுக்கு திருமணம் வர வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க புலம்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு பிறகு நிறைய திருமண வரங்கள் வரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஏன் இதை நம்ம அழுத்தமா சொல்றோம் அப்படின்னா சுக்கிரனோட வீட்டிலேயே குரு பகவான் பயணம் செய்யறாருங்க. அப்போ கலஸ்திர ஸ்தானாதிபதி பார்த்தோம்னா சுக்கிரன், அந்த ஏழாம் இடத்தின் அதிபதி கலத்திர காரக கிரகம் அப்படின்னா அதுவும் சுக்கிரன் தான். அப்போ சுக்கிரனுடைய வீட்டுல குரு பகவான் பயணம் செய்வது மிக மிக விசேஷம். அப்போ சுபகாரியத்தை நடத்தி வைக்கக்கூடிய முழுமையான அதிகா அதிகாரம் இந்த குரு பயிற்சியில உங்களுக்கு இருக்கு. மொத்தத்துல இந்த குரு பயிற்சி உங்களுக்கு விருச்சிகராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் அற்புதமான பலன்களை தரப்போகிறது. அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாதுங்க. மேலும் இந்த நல்ல பலன்களை கூட்டிக் கொள்ள நம்ம சில வழிபாடுகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லலாம். ராசியவே குரு பார்க்கிறாருங்க. அப்போ வியாழக்கிழமை அம்மன் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வீட்டிலே நீங்க செய்யலாம். வீட்டுல அம்மன் படத்துக்கு உங்களால முடிந்த ஏதாவது ஒரு இனிப்பு படையல், சர்க்கரை பொங்கலோ கல்கண்டோ ஏதாவது வைத்து நீங்கள் படையல் செய்து வியாழக்கிழமையில் நீங்கள் வழிபட்டு வந்தால் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளை மேலும் நம்ம அதிகரிக்கலாம். மற்றபடி உங்களுக்கு கிரக நிலைகள் பொறுத்த வரைக்கும் எல்லாமே சீரும் சிறப்புமாகவே இருக்கு. மேலும் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பானதாக மாற நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.